சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியான நியூஸ் உண்டு. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாக வந்து ஒரு இலவச கல்வி நிலையம் ஒன்று வந்து நடத்திட்டு வரோம். இதில் ஏராளமான மாணவர்கள் வந்து இலவசமாக வந்து படித்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த கல்வி நிலையத்தினுடைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் YRA free education centre, அதாவது வந்து YRA என்று சொல்லப்படுறது வந்து யுவன் ஃபவுண்டேஷனால் நடத்தப்படுற ஒரு அங்கமாக வந்து இந்த கல்வி நிலையம் வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. இந்த யுவன் ஃபவுண்டேஷனுடைய உரிமையாளராக வந்து செல்வராஜ் அண்ணா வந்து இதுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செஞ்சு இந்த கல்வி நிலையத்தை ஆரம்பிப்பதற்கான கட்டட செலவுகள்லேருந்து பாடசாலை அந்த அங்கே படிக்கிற மாணவர்களுக்கான அனைத்து செலவுகளையும் வந்து அவர் வழங்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இப்போ படிச்சுட்டு இருக்கிற எல்லா டீச்சர்ஸ் மேலேருந்து நிர்வாகம் தொடர்பான அனைத்து செலவுகளையும் வந்து அவர் தான் செஞ்சு கொண்டே இருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து பல லட்சங்களை வந்து மாதம் மட்டுமே அவர் அந்த கல்வி நிலையத்துக்காக செலவழித்து கொண்டு வரார். ஆனால் வந்து அவர் வந்து குறிப்பாக ஒரு இந்த கிராமத்தில் வந்து ஒரு இலவசமாக கல்வியை படிப்பிக்கணும்னு சொல்லி சிறிய லெவலில் 2 பாடம் தான் கேட்டான். அவர் உடனே பெரிய பெரிய லெவலில் வந்து ஏராளமான காசுகளை அனுப்பி வந்து இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கல்வி நிலையமாக வந்து இதை நடத்தி கொண்டு வரார். உண்மைக்குமே அவருக்கு இந்த இடத்துல வந்து எங்களுடைய பாராட்டுகளை வந்து கல்வி நிலையம் சார்பாக வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வார பிள்ளைகள் வந்து கஷ்டப்பட்டு வராங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்லி யோசித்தவர். அப்போ அந்த அடிப்படையில் வந்து நீண்ட நாட்களுக்கு முதலே கூட கதைச்சிருந்தவர், இந்த பிள்ளைகளுக்கு வந்து சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி. அப்போ நானும் வந்து இந்த பிள்ளைகளுக்கு சைக்கிள் வாங்கி கொடுப்போம்னு சொல்லி முதற்கட்டமாக 20 சைக்கிள் வந்து வாங்கி தருவதாக வந்து எல்லாருமே நாங்கள் காய்ச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு முதற்கட்டமாக நாங்கள் 10 சைக்கிளை கொடுப்போம், எல்லா பிள்ளைகளுக்கும் இலவசமாக ஒரு பொருளை கொடுக்க வந்து அதில் வேல்யூ இருக்காது. ஸோ முதற்கட்டமாக நாங்கள் 10 சைக்கிளை கொடுப்போம்னு சொல்லி இன்றைய தினம் வந்து அந்த 10 சைக்கிளை கொண்டு போக போகிறோம். இந்த சைக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யுவன் ஃபவுண்டேஷனுடைய உரிமையாளர் எங்களுடைய செல்வராஜ் அண்ணாவினுடைய நண்பர் என்று நான் நினைக்கிறேன். அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜ்மோகன், பிரபல தொழிலதிபர், அதாவது பிரபல வர்த்தகர் ராஜ்மோகன் குடும்பத்தினர் தான் இந்த இதுக்கு வந்து உதவி செய்திருக்கிறோம். இந்த துவிச்சக்கர வண்டியில் நாங்கள் வழங்குறதுக்கான உதவியை வந்து செய்திருக்கிறோம். இவர்கள் வந்து கனடாவில் இருக்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த யுவன் ஃபவுண்டேஷனுடைய எங்களுடைய உரிமையாளர் செல்வராஜ் அண்ணா வந்து கனடாவில் இருக்கிறார். நல்ல மனசு கொண்டவர் வந்து உண்மைக்குமே தாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் வந்து பெரிய லெவலில் படிக்கல, ஆனால் எங்களுடைய ஈழத்து பிள்ளைகள் வந்து இலவசமாக தரமான கல்வியை படிக்கணும்னு சொல்லி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் கல்வியத்தில் வந்து மிகப்பெரிய தரமான கல்வி தான் உண்மைக்குமே நடந்து கொண்டு இருக்குது. அந்த கல்வியை வந்து கொடுக்கறதுக்கு செல்வராஜனா காரணமாக இருந்திருக்கிறார். அந்த செல்வராஜனா ஊடாக வந்து இன்றைக்கு அவருடைய நண்பர் ராஜ்மோகன் அண்ணா குடும்பத்தினர் வந்து இந்த துவிச்சக்கர வண்டியை வந்து வழங்கியிருக்கணும். அதைத்தான் இன்றைக்கு கொண்டு கொடுக்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காரணத்தில் இணைஞ்சு கொள்ளுங்க, அதை பாருங்கள். மீண்டும் மீண்டும் வந்து கனடாவை சேர்ந்த யுவன் ஃபவுண்டேஷன் YRA education centre அதனுடைய உரிமையாளர்கள், அதனுடைய உறவினர்கள், அதனுடைய நண்பர்கள்னு சொல்லி அனைவருக்குமே எங்களுடைய கல்வி நிலையம் சார்பாக வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக அந்த உபகரணம் வழங்குகிற செயற்பாட்டில் வந்து நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம்.
வெற்றியாக இருக்கு. அதுதான் முழு மூச்சா நிற்கிறோம். இந்த ஓஎல் பேரண்ட்ஸினுடைய பேரண்ட்ஸ் இருக்கிறீங்களா? அதுக்குள்ள யார் யார் கைதுங்க ஒன்று.
சர்ப்ரைஸா கடைசியா சொல்லுங்க.
வச்சு எடுத்து வச்சு
ஓகே, 10வது சொல்லுங்க. 10வது சைக்கிள் கொடுங்க. இப்ப சொல்லாதீங்க.
டேன்சியாக்கு கிடைக்கல.
இப்ப சொல்லாதீங்க. 10வது சைக்கிள் கொடுக்க.
சரி, சைக்கிள் கொடுத்துட்டு கடைசியாக சொல்லுவோம்.
கடைசி சொல்லுவோம் பாவம் சார், தாங்காது.
9 சைக்கிள்
ஜெசிந்தா, நீங்களா? நீங்க தான் கொடுக்க வேணாம்னு சொன்னீங்க அவனுக்கு, மாத்தி கொடுப்பான்.
அப்போ போனால் அப்போ போகிற என்ன எடுப்போம்? அப்போ என்ன எடுப்போமா? அடி பாதியா?
நிசாத் கட்டுவாங்க. ஜெசிந்தா உங்களுக்கு பேர்.
இனிதான் இவங்களுக்கு நடவடிக்கை போகுது.
ரிஷாத் இல்ல? ரிஷாத்.
மதுமிதா
6 6.
தரம் 6.
ஓ, நான் வந்துட்டு அடிக்க, நீங்கள் வாங்க வீட்டுக்கு.
பக்கத்துல வாங்க.
சரியா?
தம்பி அதான் தான்
சரி கொடுங்க. வாங்க மாஸ்டர், நீங்க கொடுங்க.
ஏன் சொல்லிவிட்டேன்
கவலைப்படாங்க படியால் எல்லாருக்கும் தரலாம், மணி தரலாமா?
அடிப்படையில் வந்து ஒவ்வொரு வகுப்புக்கும் வந்து ஒவ்வொரு ஒரு ஆளை தெரிவு செஞ்சாங்க. அது முதலே சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6ஆம் ஆண்டில் வந்து டியூஷன் தொடங்கினதுலேயே வந்து கொடுக்கறது வரும்போது சொல்லுங்க. 6ஆம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொடர்ந்த வார பிள்ளைன்னு நினைக்கிறேன். மதுமிதாவோட பேரண்ட்ஸ் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 நாள் தான் டியூஷனுக்கு வரும். தரம் 7ல் வந்து ஜனுசிகன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனுசிகன் வந்து எங்களோட வகுப்புல வந்து ஒரு டியூஷனில் வந்து ஒரு கட்டிக்கார பொடியனாகவும் இருக்கான். அவன் இதுக்கு முதல் வந்து வேறு டியூஷனில் வந்து படிச்சுட்டு இருந்தவன். அப்போக்கே அவன் கட்டிக்கார பொடியன் தான். இங்கே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட அம்மா வந்து முந்தைய என்கிட்ட கேட்பா, தம்பி எல்லா பாடமும் நடத்துவானே, நம்பி விடுறேன், இப்போ போகிறான் இல்லை இஞ்சாம் வர போகிறான்னு நிற்கிறான். அது மாதிரி அவன் நல்லா படிக்கிறான். அவனை பார்த்தீங்கன்னு சொன்னால் டியூஷன் தொடங்கின உடனே இங்கே வந்து சேர்ந்துட்டான். 2 நாள் தான் வர அவன் இருக்கான் இவ்வளோ காலத்துக்கு, 2 நாள். அப்போ இப்படியான ஆட்கள் இருக்க வந்து நாங்கள் வேற யாருக்கும் கொடுக்க எங்களுக்கு மனசு வர. தரம் 8ல் வந்து கிஷான் என்ன,
லீவ்
தரம் 9ல் வந்து கோபிகா. தரம் 10ல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிசாந்தினி. நிசாந்தினி, நிசாந்தி உங்களோட வரும் என்ன? ஓகே. அடுத்து தரம் 11ல் வந்து நர்மதா. தரம் 11ல் வந்து நர்மதா வந்திருக்கு. அப்போ இவ்வளோ வெறும் வகுப்பு அடிப்படையில் வந்து 6 பேருக்கு வந்து சைக்கிள் கிடைக்குது. அதை விட வந்து நாங்கள் 3 பேரை வந்து, அதாவது விடுமுறை நாட்கள் குறைவாக இருக்குது, ஆனால் ஒரே வகுப்பில் இருக்கிறதால வந்து அந்த பிள்ளைங்களுக்கு சைக்கிள் இல்லாமல் போகுது. அப்போ கவலைப்படுங்க, ஒரு நாள் வித்தியாசத்தில் ஒரு பிள்ளைக்கு சைக்கிள் கிடைக்காம போய் வந்து அது அந்த பாதிக்கும் தானே சின்ன பிள்ளைகள்ன்றதால வந்து தரம் 6லேருந்து 2 பிள்ளைகளை எடுத்திருக்கிறோம். சங்கீத், ஆர் சங்கீத் ஒன்று வரணும்னா இவருக்கு உங்கள் அம்மா வந்திருக்கிறாவா? சரி, அப்போ இவருக்கு வந்து ஒரு சைக்கிள் ஒன்று வருது. அடுத்தது வந்து வைஷாலி, விஷாலி பேரண்ட்ஸ் வந்துருக்கீங்கம்மா. சரி, அடுத்து வந்து தரம் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மிதா. அஸ்மிதா யார்? அஸ்மிதா இவள் வந்திருக்காள். அவள் வந்து நம்பிலாம் கிடக்கு வெரி குட்டா, நான் எதிர்பார்க்கல அவள் வந்திருப்பாள். அப்போ இப்போ 9 சைக்கிள் வந்து இவ்வளோ பேருக்கு தான் போக போகுது. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சைக்கிள் இருக்குது. அதை வந்து இதில் வந்திருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஒரு லொத்தர் அடிப்படையில் கொடுப்போம்னு முடிவு எடுத்திருக்கிறோம். இங்கே கஷ்டப்பட்டார்கள் அப்படின்னு நாங்கள் கொடுக்கல. சொன்னால் கஷ்டப்பட்டுன்னு சொல்லி நாங்கள் வாங்க கஷ்டம்னு சொல்லி நாங்கள் ஒரு ஆளுக்கு சைக்கிளை கொடுக்க போனோம்னு சொன்னால் உண்மைக்குமே எல்லாருக்குமே கஷ்டம்தான், எல்லாருக்குமே சைக்கிள் தேவை தான். அது இது வந்து அதிர்ஷ்ட லாப சீட்டெடுப்பில் வந்து இந்த சைக்கிளை கொடுக்குறோம். அப்போ இந்த சைக்கிளெல்லாம் யார் வாங்கி தந்தது உங்களுக்கு? யுவன் ஃபவுண்டேஷன் தான் உங்களுக்கு இந்த சைக்கிள் எல்லாத்தையுமே ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த டியூஷனை உங்களுக்கு கட்டி தந்து இலவச கல்வி நிலையம் நடத்தி இன்றைக்கு வந்து உங்களுக்கு டியூஷனுக்கு வந்து போகிறதுக்காக வந்து கஷ்டப்படாமல் நீங்கள் நடந்து வரக்கூடாதுன்றதுக்காண்டி வந்து இந்த சைக்கிளையும் உங்களுக்கு வாங்கி தந்திருக்கணும். என்ன அப்போ நாங்கள் எல்லாரும் யுவன் ஃபவுண்டேஷனுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுடுவோமா? கை தட்டி விடுவோமா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உதவிகள் எல்லாம் வந்து செய்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது என்னுடைய யூடியூப். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய யூடியூப்பில் ஆதரவு வழங்குகிற அத்தனை சொந்தங்களும் தான். ஏன்னு சொன்னால் இதுக்கு முதல் வந்து அந்த ஃபவுண்டேஷன் அது ஒன்றுமே எனக்கு தெரியாது, இந்த கல்வி நிலையம் தொடர்பாக எதுவுமே இல்லை. நான் யூடியூப் ஊடாக செய்கிற இந்த சேவைகளை பார்த்து தான் என்னோட முதல் முதலாக செல்வராஜனை இணைஞ்சு கொண்டவர். அதுக்கு பிறகு ஏராளமான உதவிகளை செஞ்சிருக்கிறார். அதுக்கு பிறகு வெள்ள நிவாரணம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏராளமான உதவிகளை செஞ்சு ஒரு வருடங்களுக்கு மேலாக என்னோட பயணித்து அதுக்கு பிறகு தான் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முதலேருந்து இந்த திட்டத்தை வந்து நான் கேட்டதுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்காக வந்து இந்த இலவச கல்வி நிலையத்தை வந்து ஆரம்பித்து தந்திருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் வந்து என்னுடைய யூடியூப் தளம், என்னுடைய யூடியூப் தளத்தை பார்வையிடுற அத்தனை சொந்தங்கள், அதனூடாக எனக்கு கிடைச்ச இந்த மிகவும் நல்ல மனிதர், அதாவது செல்வராஜன், அந்த யுவன் ஃபவுண்டேஷன், YR education centre, இதுக்கெல்லாம் சொந்தக்காரர் வந்து அந்த செல்வராஜன், அவருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் இந்த சிறுவர்கள் வந்து தங்களுடைய கல்வி செயற்பாட்டை இடையூறின்றி மேற்கொள்றதுக்கு காரணமாக இருந்த எங்களுடைய ராஜ்மோகன் அண்ணா, பிரபல வர்த்தகர், கனடாவில் இருக்கிற அந்த குடும்பத்துக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் இந்த காசுகள் எல்லாம் வந்து சும்மா கொடுக்கல, அதெல்லாம் வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா மாதிரி காசு இல்லை தானே. இவ்வளோ 10 சைக்கிளுக்கும் வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா காசு கிட்ட வந்து அவர்கள் வந்து இதை ஒதுக்கி இருக்கணும். இதில் வந்து உண்மைக்குமே இங்கே எவ்வளவு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச ஒரு பணமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் பெரிய பணக்காரராக, இவ்வளோ பெரிய பணக்காரராகவும் இருக்கலாம். ஆனால் வந்து கஷ்டத்தை அனுபவித்த ஒரு ஆளாக வந்து தான் கஷ்டப்படுறவர்களுக்கு வந்து உதவி செய்யலாம்ன்றது எங்களுக்கு தெரியும். சொன்னால் பரம்பரையாகவே பணக்காரராக இருக்கிறவர்களால் வந்து மற்றவர்களுடைய கஷ்டம், மற்றவர்களுடைய பசி, மற்றவர்களுடைய இதை வந்து புரிஞ்சு கொள்ள இயலாது. அப்படி இருந்தும் உதவி செய்கிறவர்கள் இருக்கிறாங்க. அவங்க உண்மைக்குமே நடமாடும் தெய்வம் என்று சொல்லப்படுறது. ஆனால் இந்த ராஜ்மோகனா இன்றைக்கு இந்த எங்களுடைய செல்வராஜனாவோட உதவி செய்யிருக்கிறேன்னு சொன்னால் ஒரு காலத்தில் அவரும் ஏதோ ஒரு சின்ன ஒரு கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருப்பார். ஸோ அதனூடாக வந்து இன்றைக்கு இந்த மக்களுக்கு வந்து உதவி செய்கிறது வந்து மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்துது. செல்வராஜனா, ராஜ்மோகனா எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.